அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் ஏழாம் தேதி. சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு சூரிய உதயம் வந்து உதயமாகுது. திதி வந்து இன்ன இன்றைக்கு பிற்பகல் ஒ ஒரு மணி பதிமூணு நிமிஷம் வரைக்கும் துவிதைய திதி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருதியை திதி வந்து ஸ்டார்ட் ஆயிரும். நட்சத்திரம் வந்து அதிகாலை ஒரு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் திருவோண நட்சத்திரம். அதற்கு பிறகு இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம். அதுக்கப்புறம் பன்னிரெண்டு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சதயம் நட்சத்திரம் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆயிரும். நாம யோகம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதிகாலை ஒரு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அமிர்த யோகம். அதற்கப்புறம் இரவு முழுசுமே வந்து இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் சித்த யோகம் வந்து இருக்குது. கர்ணம் வந்து அதிகாலை ரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரைக்கும் தைத்துல கர்ணம். அதற்கு பிறகு ஒரு மணி பதிமூணு நிமிஷம் வரைக்கும் கரசை கர்ணம். அதுக்கப்புறம் நாள் முழுது நமக்கு வனிசை கர்ணம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் வந்து இன்னைக்கு அதிகாலை ஒரு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு. அதுக்கப்புறம் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் புனர்பூசத்துக்கு வந்து நமக்கு சந்திராஷ்டமம் வந்து இன்னைக்கு இருக்கு. நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும். மாலையில் வந்து நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலையில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது காலைன்னு சொன்னால் நமக்கு மதிய நேரம் கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நமக்கு கௌரி நல்ல நேரம் இருக்குது. சாயந்தரத்தில் வந்து சாயந்தரம்னா நமக்கு ராத்திரி ஆயிடுது. ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை செவ்வாய் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சூரியன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரை சுக்கிரன் ஓரை, ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரை புதன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சந்திரன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சனி ஓரை, பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை குரு ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை செவ்வாய் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சூரியன் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சுக்கிரன் ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை புதன் ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சந்திரன் ஓரை. ராகு காலம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால மதியம் மூணு மணிலேருந்து நாலு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் நமக்கு ராகு காலம் இருக்குது. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் குளிகை காலம். யமகண்டம் காலையில் வந்து ஒம்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வடக்கு திசையில் வந்து சூலம் இருக்கிறதுனால வடக்கு திசையில் நம்ம ஒரு நல்ல காரியங்கள் செய்ய போகிறோம், ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகிறோம் அப்படின்னா பரிகாரம் வந்து நீங்கள் பாலில் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு நீங்கள் பாலை வந்து குடிச்சிட்டு போகிறது உங்களுக்கு போகிற காரியங்களில் வந்து தடங்கள் இல்லாமல் நல்லா இருக்கும். சந்திராஷ்டமம் வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தயிர் வந்து கொஞ்சமாக எடுத்து அதில் ஒரு கொஞ்சமாக சர்க்கரை போட்டு கலந்து காலையில் நீங்கள் உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி கணபதியை நினச்சி நீங்கள் வந்து இன்றைக்கி நாள் முழுவதுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி வேண்டி அந்த தயிரை வந்து ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் வீட்டில் இருக்கவங்களுமே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா வீட்டில் இருக்கும்போதே நமக்கு கூட நம்ம குழந்தைங்களோடையோ நம்ம கூட இருக்க நம்மளோட வாழ்க்கை துணையோடைய சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு நமக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால் அந்த தயிரை வந்து ஒரு ஸ்பூனு நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் ரெகுலர் வேலையை வந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். காலேஜுக்கு போகிற பிள்ளைங்க, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, அதே மாதிரி வேலைக்கு போகிற ப அவங்க வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே பெரியவங்க எல்லாரும் இந்த தயிரை வந்து கொஞ்சமாக சர்க்கரை போட்டு சாப்பிட்டுட்டு வெளியில் போயிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து ந நடக்க வேண்டிய இது வந்து க கஷ்டங்கள் வந்து தீர்ந்து போய் சந்தோஷமாக உங்களுக்கு இந்த நாள் முழுவதுமே சந்திராஷ்டமத்துலேருந்து நீங்கள் விடுதலை ஆயிடலாம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து முருகன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நமக்கு வந்து அந்த ராகு காலத்தில் வந்து துர்க்கையை வழிபடுறது நல்லது. பொதுவாகவே ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை வந்து அம்மனோட மாதம் நம்ம வந்து சொல்லுவோம். அதனால நீங்கள் வந்து துர்க்கை அம்மனை வந்து மதியத்தில் உங்களால் ராகு காலத்தில் வந்து வழிபட முடியல அப்படின்னா சாயந்தரத்தில் வந்து நீங்கள் வந்து அம்பாளை வந்து எந்த அம்பாளுமே துர்க்கையாக இருக்கலாம், காளி அம்மனாக இருக்கலாம், மாரியம்மனாக இருக்கலாம், காளிகாம்பாளாக இருக்கலாம். சரி, அதே மாதிரி நம்ம ஊரில் எல்லை தெய்வங்கள் வந்து காவல் எல்லம்மாள், எல்லை தெய்வங்கள் இருக்கிற பேச்சி அம்மாள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு அம்மன் தெய்வத்தை வந்து நீங்கள் வந்து அம்மன் கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபடலாம். வீட்டிலேயே அந்த அம்மனை நினச்சி நீங்கள் வந்து தீபம் வச்சு நீங்கள் வழிபடுறதும் உங்களுக்கு வந்து நல்ல இந்த இன்னைக்குரிய இந்த செவ்வாய்க்கிழமையோட நான் இதை வந்து இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் கோரிக்கை வச்சுக்கிறது நல்லாயிருக்கும். திதி வந்து நமக்கு வந்து இந்த துவிதை திதி வந்து மதியம் வரைக்கும் இருக்கிறதுனால இந்த திதியில வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏதாவது நம்ம வாகனங்களை வந்து டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் வந்து நம்ம வந்து ரிப்பேர் பார்க்கணும், பழுது பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்ன இன்னைக்கு இந்த திதியை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து கோயில்களுக்கு அபிஷேகம் செய்கிறதுக்கு, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுக்கு, வீட்டில் இருக்க சிலைகளுக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுறதுக்கு, இதெல்லாம் வந்து இந்த திதியில் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம கோயிலுக்கு வந்து ஏதாவது வேண்டுதல் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறத அந்த வேண்டுதல் நமக்கு கோரிக்கை நிறைவேறி அந்த வேண்டுதல்கள் செய்யறதுக்கு வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து கண்ணுக்கு வந்து நம்ம வந்து கண்ணை போய் செக் பண்ண போகணும், கண்ணுக்கு வந்து ஏதாவது சிகிச்சை எடுத்துக்கணும், மருந்து வாங்க போகிறோம் அப்படின்னு நமக்கு கண்ணு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம கண்ணாடி வாங்குறதுக்கு கூட நாளைக்கு வந்து நம்ம வந்து போய் செக் பண்ணி நம்ம வாங்குறது இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைனால இன்னைக்கு கண்ணை செக் பண்ணுறது, அதே மாதிரி கண் சம்மந்தப்பட்ட நம்ம கண்ணாடி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு இந்த திதி துவிதைய திதி வந்து நமக்கு நல்லது. அதனால இந்த வேலையெல்லாம் வந்து இதில் வந்து செய்யலாம். உங்கள் அனைவருக்குமே இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.